ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்து ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்தலாம். வீட்டுக்கு வந்து ஒரு பார்சல் வருது. அதை விஜயா வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. யாருக்கு வந்திருக்குன்னு பார்த்தா ஸ்ருதிக்கு வந்திருக்குது. மீனா அதையும் பிரிக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நீ சொல்கிறது, உன் பேச்சை நான் கேட்பேனா சொல்லிட்டு அதை பிரித்து பார்க்குறாங்க. அதில் ஹெட்செட் இருக்குது. அதை எடுத்து போட்டு அழகு பார்க்குறாங்க. இதில் என்ன ஒன்றுமே கேட்கல, ஒரு வேளை தப்பானதை அமுச்சிட்டாங்களோ, வீணாக போனதை அமுச்சிட்டாங்களோ அப்படின்னு புலம்புறாங்க. மீனா வந்துட்டு அத்தை அதை ஃபோனில் கனெக்ட் பண்ணால் தான் கேட்க முடியும்னு சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாங்க. அடுத்து ஸ்ருதியும் ரவி வீட்டுக்கு வராங்க. ஸ்ருதி வந்து சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்தை ஏதோ ஹெட்செட்லாம் வச்சுருக்கீங்க, எப்போ ஆர்டர் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு எங்கே வந்துச்சு, நான் ஏன் இதெல்லாம் வாங்க போகிறேன், உனக்கு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்ருதி செம்மையாக டென்ஷன் ஆயிடுறாங்க. எனக்கு வந்த பார்சலை நீங்கள் எப்படி எடுக்க முடியும், என் பொருளை நீங்கள் எடுத்தீங்களா, எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. ரவிக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி விடு ஸ்ருதி, அம்மா அதை தெரியாமல் எடுத்திருப்பாங்க, இனிமேல் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு செம்மையாக காண்டாகுது. இனி நான் உங்களை வந்து அவமானப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க, என் பொருளை யார் எடுத்தாலும் பிடிக்காதுன்னு கோவமாக அதை எடுக்குன்னு வாங்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. உடனே விஜயா ரவி கிட்ட, ஏண்டா உன் பொண்டாட்டியை கேட்குறத விட்டுட்டு எங்கள் அம்மா இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்க, அந்த முத்து அப்படி தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்கா, நீயும் அப்படி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஏம்மா இதுக்கு முத்து இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. ஆமாம் அப்படி தான் இருக்கா, நீ அப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. விஜயா உள்ள போனேன், என்ன நீ எங்கள் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிற, அவங்களும் திட்டுறாங்க, இப்போ உள்ளே போனால் அவளும் என்ன திட்டுவான்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட போய் புலம்புறாரு. விடுங்க ரவி, ஸ்ருதி வந்து படபடன்னு பேசுவாங்க, எதுவும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க, நீங்கள் சொன்னதை உள்ளே கூட்டிகிட்டு போய் சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து முத்துவும் மீனாவும் காலேஜுக்கு போகிறாங்க சத்யா விஷயமா பிரின்ஸிபால்கிட்ட பேசுகிறதுக்கு. ஆனால் அந்த பிரின்ஸிபால் யாரையும் பார்க்க மாட்டார், யாருக்கிட்டையுமே பேச மாட்டார், சிறு சிறுன்னு விழுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வந்து வேலை செய்கிறவர் வந்து சொல்கிறாரு. சரி எப்படியும் அவரை பார்த்து பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பிளான் பண்ணுறாரு. அந்த அட்டெண்டர்கிட்ட வந்து அந்த பிரின்ஸிபால் பற்றி எல்லா நியூஸும் வாங்கிக்கிறாரு. இது மாதிரி அவங்க பொண்ணு கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பெரிய குடிகாரன், 3 மாதத்துல வீட்டுக்கு வந்துட்டு அதில் இருந்தால் இந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்கிறாரு. இப்போ இதை வச்சு வந்து முத்து ஏதோ பிளான் பண்ணி சத்யா வந்து எக்ஸாம் எழுத வைக்க போகிறாரு. என்ன பண்ணுறாரு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.